Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிப் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது போல் வேஸ்ட்டாக இருக்கிற ரப்பர் பேண்ட் யூஸ் பண்ணி ஒரு பயனுள்ளதாக எப்படி மாற்றுறது அதை தான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் பெருசாக இருக்கிற பேண்டாக இருந்தாலும் சரி, சின்னதாக இருக்கிற பேண்டாக இருந்தாலும் சரி, எப்படி வந்து யூஸ் பண்ணுறது அதுதான் பார்க்க போகிறோம். பேண்டெல்லாம் பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் வந்து எலாஸ்டிக் வந்து விட்டுடும். நம்ம வந்து வேஸ்ட்டாக தூக்கி தான் போடுவோம். அதை வந்து இனிமேல் தூக்கி போடாத இது போல் யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஃபங்க்ஷனுக்கு ஏதாச்சும் போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து இது போல் பேங்கிள்லாம் எடுத்துகிட்டு போகும்போது டப்பாவில் வச்சு கொண்டு போனாலுமே சம்டைம்ஸ் வந்து வீரல் விட்டுரும். ரொம்ப காஸ்ட்லியான வளையலாக இருந்தாலுமே கண்ணாடி வளையலாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அது வந்து கிராக் விட்டுரும், உடஞ்சி போயிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எந்த வளையல் வந்து வேண்டுமோ அதை எடுத்துக்கிட்டு இது போல் மேலே வந்து ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு நல்லா ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான வளையலுக்குமே இது போல் ஒரு பேப்பர் போட்டு எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா ரொம்ப சேஃபாக இருக்கும். அதாவது ஸ்டோன் வச்ச வளையலாக இருந்தாலும் கீழே வந்து விழாது இருக்கும் ஸ்டோனு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே வந்து நம்ம ஸ்வீட் பாக்ஸில் வரும் இல்லைங்களா ரப்பர், அதை போட்டு இது போல் டைட்டாக வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்படியும் வந்து கொண்டு போகலாம். பட் நம்ம வந்து ஹேர் பேண்ட் யூஸ் பண்ணி எப்படி வந்து அதை சேஃபாக கொண்டு போகிறது தான் பார்க்க போகிறோம். இது போல் பெருசாக இருக்கும் இல்லைங்களா ஹேர் பேண்டு, அதை கொண்டு இது போல் நம்ம கவர் பண்ணி விட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக வந்து க்ளோஸ் ஆயிரும். ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்பயாச்சும் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து ஒரு சிலருக்கு முடி வந்து குறைவாக இருந்ததுன்னா இந்த போல் பேண்ட் இருந்தால் யூஸ் பண்ண மாட்டிங்க, வேஸ்ட்டாக குப்பையில் தான் தூக்கி போடுவோம். ஸோ இது போல் வந்து பேங்கிளுக்கு நம்ம ஒரு கவராக வந்து யூஸ் பண்ணி கொண்டு போனோம் அப்படின்னா நம்மளோட பேங்கெல்லாம் ரொம்பவே சேஃபாக வந்து வரும். அதாவது ரெண்டு வளையல் உடையுதுன்னா ஒரு வளையல் வந்து உடையாமல் சேஃபாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஃபுல்லாக வந்து உடையாமல் இருக்க முடியும்னாக்கா அதை வந்து சொல்ல முடியாது, நம்ம ட்ராவல் பண்ணுற டைமை பொறுத்து தான் இருக்குது. ஸோ இது போல் சேஃபாக கொண்டு போகலாம். இல்லை என்கிட்ட அது போல் பெரிய பேண்டு இல்லை, இது போல் மெல்லிசாக இருக்க பேண்டு தான் இருக்குது அப்படின்னா இது போல் உங்களோட வளையலுக்கு தகுந்த போல் இது போல் ரெண்டு பேண்டாக போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து டைட்டாக இருக்கும். சப்போஸ் இந்த இதில் வந்து எலாஸ்டிக் விட்டுருச்சு அப்படின்னா அது வந்து ரெண்டாக மடக்கி சின்ன வளையலுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டாக இருக்கிற பேண்டை வந்து இப்படியும் நாம் வந்து யூஸ்ஃபுல்லாக மாற்றலாம். இது போல் உங்களுக்கு தேவையான வளையல்லாம் இது போல் ரெடி பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் வச்சு கொண்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வளையல் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.